அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் எண் ஆறுநூற்று முப்பத்தி ஒன்று. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. ஒரு செயலுக்கு வேண்டிய கருவியும் அதற்கு ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யும் தொழிலையும் நன்கு ஆராய்ந்து செய்ய வல்லவனே அமைச்சன். ஒரு செயலுக்கு வேண்டிய கருவியும் அதற்கு ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யும் தொழிலையும் நன்கு ஆராய்ந்து செய்ய வல்லவனே அமைச்சன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.